السلام عليكم ورحمة الله وبركاته. حمدا لمن خلق الإنسان وعلمه البيان، والصلاة والسلام على رسول الله وعلى آله حزب الله وأصحابه جند الله، وبعد. فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إن الدين عند الله الإسلام، إنه من سليمان وإنه بسم الله الرحمن الرحيم. صدق الله العلي العظيم. சங்கைக்குரிய சகோதரர்களே, இந்த நிகழ்ச்சியை அவதானித்துக் கொண்டிருக்கக்கூடிய நேயர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பேரருளும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது நல்லாசியும் நம் அத்தனை பேர் மீதும் நிலவுமாக. அல்லாஹும் அவனது ரசூலும் எந்தெந்த கர்மங்களை எடுத்து நடக்க வேண்டும் என்று நமக்கு கட்டளையிட்டுள்ளார்களோ அவை அனைத்தையும் எடுத்து நடக்கவும், எவைகளை தவிர்த்து நடக்க வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்துள்ளார்களோ அவை அனைத்தையும் தவிர்த்து நடக்கவும் ஆரம்பமாக எனக்கும் உங்களுக்கும் நான் வசியத்து செய்து கொள்கிறேன். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். சங்கைக்குரியவர்களே, சங்கையும் புனிதமும் மிகுந்த ரமலான் மாதத்தினுடைய மூன்றாம் நாள் இது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், எந்த ஒரு காரியத்தை நீங்கள் துவக்குவதாக இருந்தாலும் பிஸ்மில்லாவை கொண்டு துவக்குங்கள், அது பரக்கத்து மிகுந்ததாக அமையும். எந்த ஒரு கர்மம் பிஸ்மில்லா இல்லாமல் ஆரம்பிக்கப்படுகிறதோ அது அப்தர், அது பலனற்றது, பரக்கத்து இல்லாத ஒன்றாக அது அமையும் என்று அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே நாம் எந்த ஒரு காரியத்தை, ஒரு கர்மத்தை செய்ய துவங்கினாலும் பிஸ்மில்லா என்று நாம் சொல்லி துவங்கினால் அதில் மிகுந்த பரக்கத்தும் நியாமத்தும் இருக்கிறது. கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது குறித்து சொல்லும் பொழுது, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று யார் சொல்லுகிறானோ அவனுக்கு 4000 நன்மைகள் எழுதப்படுகிறது. 4000 நன்மைகள் எழுதப்படுகிறது. 4000 பாவங்கள் அழிக்கப்பட்டு 4000 பதவிகள் உயர்த்தப்படுகிறது. சொல்லுவதற்கு ரொம்ப லேசான ஒரு விஷயம்தான் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆனால் அதற்கு தரக்கூடிய பலன் இருக்கிறது, அது மிகுந்ததாக இருக்கிறது. 4000 நன்மைகள் எழுதப்பட்டு 4000 பாவங்கள் அழிக்கப்பட்டு 4000 பதவிகள் உயர்த்தப்படுகிறது என்று அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள் என்றால், இந்த பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் இர்ரஹீம் என்பதினுடைய சிறப்பு மகத்துவம் அல்லாஹுவிடத்தில் எவ்வளவு உயர்ந்தது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பிஸ்மில்லாவை பொறுத்தவரை மூன்று பெயர்கள் அதிலே இருக்கிறது. அல்லாஹ் இருக்கிறது, அர் ரஹ்மான் இருக்கிறது, அர் ரஹீம் இருக்கிறது.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ் என்ற திருநாமத்தை கொண்டு துவக்குகிறேன் என்பது உள்ளே இருக்கும். இப்போ உதாரணமா இப்போ நம்ம ஓத ஆரம்பிக்கிறோம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்றால் என்ன அர்த்தம்? அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருநாமத்தை கொண்டு ஓதத் துவங்குகிறேன், சாப்பிடத் துவங்குகிறேன் என்று ஒரு காரியத்தை, ஒரு வேலையை செய்கிறோம் என்றால் அந்த வேலையை செய்ய துவங்குகிறேன் என்று அதனுடைய பொருள் என்று இமாம்கள் நமக்கு விளக்கம் சொல்வார்கள். இங்கே அல்லாஹ் அர் ரஹ்மான் அர் ரஹீம் என்று இருக்கிறது. இந்த அல்லாஹ்விற்கு விளக்கம் சொல்லி யாரால முடியாது. அல்லாஹ் என்பதற்கு ஒரு விளக்கம் சொல்ல முடியாது. அல்லாஹ்விற்கு உண்டான பொருள் என்ன? இப்போ உதாரணமாக அர் ரஹ்மான் என்று சொல்லும் பொழுது அளவற்ற அருளாளன் என்கிறோம். அர் ரஹீம் என்பது நிகரற்ற அன்புடையோன் என்று நாம் சொல்லுகிறோம். இன்னொன்று அர் ரஹ்மான் என்றால் இவ்வுலகத்தில் நல்லோருக்கும் பொல்லோருக்கும் தீயோருக்கும் அல்லாஹ் அருள் புரியக்கூடியவன், விட்டு வைக்கிறான், அதான் அருள். அர் ரஹீம் என்பது மறு உலகத்தில் நல்லவர்களுக்கு மட்டும், மூமீன்களுக்கு மட்டும் அருள் புரியக்கூடியவன் என்ற பொருளை நாம் சொல்வோம். அல்லாஹ்வுக்கு என்ன பொருள்? அல்லாஹ் என்பது ஒரு பெயரா என்றும் கூட ஒரு கேள்வியை சூஃபியாக்கள் எழுப்புவார்கள். அர் ரஹ்மான் என்பது குலிது அல்லாஹ அபிது உர் ரஹ்மான் ஐயம்மா ததுஉ ஃபலஹுல் அஸ்மாவுல் ஹுஸ்னா. அல்லாஹுவை நீங்கள் அழையுங்கள், அவிர் அல்லாஹ் என்று அழையுங்கள், அல்லது அர் ரஹ்மான் என்று அழையுங்கள், அல்லது வேறு என்ன பெயர்களை கொண்டு நீங்கள் அழைத்தாலும் சரி, வலஹுல் அஸ்மாவுல் ஹுஸ்னா, அவனுக்கு அழகிய திருநாமங்கள் இருக்கிறது என்று. அல்லாவின் திருநாமங்கள் குரான் என்ற அடிப்படையிலே பார்க்கும் பொழுது குரான்ல வரக்கூடிய பேர் சரதாரசங்கள் சொன்னதுன்னு பார்த்தோம்னு சொன்னா 99 திருநாமங்கள் உள்ளதாக ஹதீதுகள் சொல்லும். லில்லாஹி திஸ்அத்தும் வ திஸ்ஊன இஸ்மம் மிஆ இல்லா வாஹிதா, 100 பேர் ஒன்றை தவிர 99 பெயர்கள் அல்லாவுக்கு இருக்கிறது என்று. அப்ப அல்லாவுக்கு 99 பெயர்கள் இருக்கிறது என்றால் அல்லாஹ் என்றால் என்ன? அல்லாவுக்கு தானே 99 பெயர். வலில்லாஹில் அஸ்மாவுல் ஹுஸ்னா அர் ரஹ்மான் அப்படின்னு தான் நம்ம ஆரம்பிக்கிறோம். அப்படியானால் அல்லாஹ் என்பது என்னது? அல்லாஹ்வுடைய பெயரா என்றால் சூஃபியாக்களாகிய குறிப்பாக ஆரிஃபீன்களாக இருக்கக்கூடிய பெருமக்கள் நமக்கு சொல்வார்கள், அல்லாஹ் என்பது அந்த தாத்துக்கு உரியது. அல்லாஹ் என்பது அந்த தாத்திற்கு உரியது. அவனுடைய பண்பு பெயர்களாக இருப்பதுதான் மற்ற பெயர்கள் எல்லாம். ஆக தாத்து என்பதை யாராலும் விளக்கிவிட முடியாது. தாத்து என்பதை அல்லாஹுவை பற்றி யாரும் விளக்க முடியாது. அல்லாஹுவினுடைய பண்புகளை பற்றி விளக்கலாம். அவ்வளவு வலிமையும் சக்தியும் மிகுந்தவன் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா. அதை கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், அல்லாஹுவினுடைய தாத்தை நீங்கள் சிந்திக்காதீர்கள். அல்லாஹ்வுடைய தாத்தை நீங்க என்ன செய்யாதீங்க, சிந்திக்க. அவன் எப்படி இருப்பான் அப்படிலாம் சிந்திக்க கூடாது. மாறாக அவனுடைய சிஃபத்தை பற்றி சிந்தியுங்கள். அவன் எவ்வளவு அருளாளனா இருக்கிறான், அவனுடைய படைப்புகளை பாருங்க, எவ்வளவு ஆச்சரியமான படைப்புகள் இருக்கிறது, அவனுடைய குதிரத்தை பாருங்கள், அவனுடைய வல்லமையை பாருங்கள். அல்லாஹ் இந்த பூமியை எப்படி நிலைநிறுத்தி இருக்கிறான், வானத்தை எப்படி நிலைநிறுத்தி இருக்கிறான், மேகங்களை எப்படி ஓட்டுகிறான், இவைகளெல்லாம் பாருங்கள்.
எவ்வளவு ஆச்சரியங்கள் இருக்கிறது. ஆக அல்லாஹ்வினுடைய ஹல்க், அவன் ஹாலிக் என்பதை நீங்கள் பாருங்கள், ரஹ்மான் அருளாளன் என்பதை பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் அந்த அருளை பற்றி நாம் பேசுவோம். ஏனெனில் அவ்வளவு இன்பமும் அவ்வளவு சுவையும் அவ்வளவு கனிவும் அந்த ரஹமத்திலே இருக்கிறது. சங்கையானவர்களே, எனவே அல்லாஹ் என்பதற்கு அந்த அல்லவனுடைய தாத்திற்கு உரியதுதான் அல்லாஹ் என்பது. மற்றவைகள் எல்லாம் அதனுடைய பெயர்களாக இருக்கிறது. எனவே சில பேர் சொல்லும் பொழுது அளவற்ற அருளாலும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாவின் திருநாமத்தால் என்று சொல்லும் பொழுதும் கூட அதை கூட ஆரிஃபீன்கள் சரியாக எடுத்துக்கொள்ளவில்லை. அவர்கள் என்ன சொல்றார்கள்? அல்லாஹ் என்ற திருநாமத்தால், அல்லாவின் திருநாமத்தால் என்று இல்லாமல் அல்லாஹ் என்ற பிழையாக யாரும் சொல்லல. ஆனாலும் கூட அல்லாஹ் என்ற திருநாமத்தால் என்றும் பொழுது அல்லாஹ்வினுடைய தாத்தை அது குறிக்கிறது. இன்னொன்று ஒரு சிறப்பு என்னவென்றால், இந்த அல்லாஹ் என்ற அந்த வார்த்தைக்கு, வார்த்தை லேசான வார்த்தை அல்ல, கனமான வார்த்தை அது. அல்லாஹ் என்ற அந்த இஸ்மு இருக்கிறதே அது கனமான ஒன்று. உதாரணமாக இப்ப பாருங்க, அப்துல்லா என்று பெயர் வைக்கப்படுகிறது, அப்துல் ரஹ்மான் என்று பெயர் வைக்கப்படுகிறது, அப்துல் ரஹீம் என்று பெயர் வைக்கப்படுகிறது, அப்துல் காதிர் என்று பெயர், அப்துல் வஹாப், அப்துல் நாசிர் என்று அல்லாவினுடைய சிஃபத்துகளுக்கு உள்ள பெயர்களோடு இணைத்து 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 அப்தை இணைத்து நாம் சொல்லுகிறோம். உதாரணமாக அப்துல் நாசிர் என்று சொல், நாசிர் என்று அல்லாஹ் உதவியாளன், உதவக்கூடியவனாக இருக்கிறான், அவனுடைய அடிமை என்று நாம் சொல்லுகிறோம். ஆனால் இந்த இடத்திலெல்லாம் நாம என்ன செய்கிறோம்? அப்தை போய்கிட்டு நாசிர் என்று சொல்றோம், அப்துல் ஃபத்தாஹ் அப்தை விட்டுட்டு ஃபத்தாஹ் என்று சொல்றோம், அப்துல் ரஹ்மான் ரஹ்மான் அப்தை விட்டுட்டு ரஹ்மான் நம்ம கூப்பிடுறோம். எத்தனை இடங்களில் இது நடக்கத்தான் செய்கிறது. இது ஒரு பிழை அல்ல, இது ஒரு பிழையாக கருதப்படுவது இல்லை. அல்லாஹ்வினுடைய சிஃபத்துக்களாக அல்லாஹ்வினுடைய குணமாக நீங்கள் குணம் கொள்ளுங்கள் என்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவனுடைய குணம் என்னங்கிறத பாருங்க, அந்த குணத்தை போன்று நீங்களும் ஆகுங்கள். அந்த குணத்தை போல ஆக முடியாது, அதுல ஒரு பகுதி என்ன செய்யலாம், அந்த பண்பை நீங்கள், அல்லாஹ்வினுடைய பண்பை நீங்கள் என்ன செய்யுங்கள், உங்களுடைய பண்புகளாக நீங்கள் ஆக்கிக் கொள்ளுங்கள். அல்லாஹ்வினுடைய பண்பு எத்தகையது, அதை எப்படி நாம் ஆக்கிக் கொள்வது என்பது தனி ஒரு தலைப்பில் இன்ஷா அல்லாஹ் நாம் பேசுவோம். ஆக இங்கே நாம் சொல்ல வருவது என்னவென்றால், இப்போது அப்துல்லா என்று பெயர் இருக்கிறது, அப்துல் ரஹ்மான் இருக்கிறது, அப்துல் ரஹீம் இருக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். யாரும்